அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் Karunai அருட்பெரும் ஜோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. திருச்சிற்றம்பலம். உலகெல்லாம் போற்ற ஒளியொடிவாக விளங்கும் அருட்பெருஞ்சோதி ஆண்டவரின் திருவருளையும் அவரின் பரிபூர்ண அருளை பெற்ற சர்க்குரு சிதம்பர ராமலிங்க சுவாமிகளின் குருவருளையும் மனமொழிமையால் போற்றி பணிகின்றேன் தயவுடன். இவ்வுலகத்தில் மனித பிறப்பை பெற்றுக்கொண்டவர்கள் இப்பிறப்பினால் அடையத்தக்க ஆன்மலாபத்தை காலம் உள்ளபோது அறிந்து அடைய வேண்டும். ஆன்மலாபம் என்பது எவ்வித ஆதாரமில்லாத ஏழைகள் பசியை போக்கித்தான் பெற வேண்டும். இது சர்க்குரு வாக்கு, அருட்பெருஞ்சோதி இறைவனின் வாக்கு. நாம் செய்த செயலின் விளைவாக இன்ப துன்ப அனுபவங்கள் யாவும் வந்து கொண்டே உள்ளது. அப்படி வருகின்ற துன்பம் யாவும் பொறுத்து எல்லா உயிரும் இன்பமாக வாழ எண்ணினாலே எல்லாம் செயல்படும். பேரானந்த பெருநிலையை நாம் அடைய பற்றியது அனைத்தையும் ஒவ்வொன்றாக துறக்க வேண்டும். அப்படி துறக்கக்கூடிய இரண்டாவது பாடலை பார்க்க போகிறோம். ஆணை நும் ஆணை என் அருட்பெருஞ்சோதி ஆண்டவரே, திரு அம்பலத்தவரே, நாணை விட்டு உரைக்கின்ற வாரிது கண்டீர் நாயகரே, உமை நான் விடமாட்டேன். கோணை என் உடல் பொருள் ஆவியும் உமக்கே கொடுத்தனன், இனி என்மேல் குறை சொல்ல வேண்டாம். ஏனை நின்றெடுத்த கைப்பிள்ளை நானன்றோ, என்னை பள்ளி எழுப்பி மெய்யின்பம் தந்தீரே என இப்பாடலை சர்க்குரு பதிவு செய்கின்றார்கள். ஏனை நின்றெடுத்த கைப்பிள்ளை நானன்றோ, அதாவது தொட்டிலில் உறங்கி விழிக்கும் சிறிய குழந்தையல்ல நான், எனக்கு உன் அருளால் மூவாசை நீக்கி எழுவகை துன்பம் நீக்கி எழுவகை குற்றம் நீக்கி கதவு திறந்து உள்ளே கண்டதை முதற் பாடலில் தெளிவுபடுத்தினார். நான் உன் அருளால் எல்லா மயக்கம் நீக்கி இயற்கை உண்மத்தை வழங்கினேன். கோணல், அதாவது மரம் கோணலாக இருந்தாக மரப்பற்றையில் நூலில் பெயிண்ட் அடித்து அந்த மரத்தில் நேராக இந்த பக்கம் அந்த பக்கம் ஒடித்து ஒரு அடியை அடித்து மரப்பற்றையில் அந்த கோணலை சரி செய்வார்கள். ஆனால் மனக்கோணலை சரியாக்க சான்றோர் நூல் நாம் படிக்கணும், கேட்கணும், தெளியணும், அறியணும், உணரணும். அந்த கற்றவாறு அந்த கற்றதில் உள்ளபடி செயல்படணும். அதாவது ஒழுக்கம் தவறுதல், இதை விட்டுத்து ஒழுக்கம் தவறாது, நெறி தவறாது என்பதுதான் கோணை.
சர்க்குரு 23/5/1867 வரை தவம் புரிந்தார். இந்த தவம் சத்திய தர்மசாலையில் நிறைவு பெற்றது. தவம் புரிந்தார் என நடராஜபதி மாலை 4634ஆம் பாடல் உறுதி செய்கிறது. தவம் பூர்த்தியானது என்பதை அருள் விளக்க மாலை 3897ஆம் பாடல் உறுதி செய்கிறது. 23/5/1867 முதல் 30/1/1874 ஆக 7 ஆண்டுகளில் இவர் பெற்ற அனுபவங்களை அகவல் வரி சர்க்குருவே என தொடங்கும் 1040வது வரி முதல் 1070வது வரி வரை தெளிவுபடுத்துகிறது. மேலும் இவர் பெற்ற அனுபவத்தை திருக்கதவம் திறவாயோ என்ற தலைப்பில் 3448ஆம் பாடல், 49ஆம் பாடல், 50ஆம் பாடலும் உறுதி செய்கிறது. மேலும் அனுபவ மாலையில் 5763ஆம் பாடல், 5766ஆம் பாடல் உறுதி செய்கிறது. கோணை என் உடல் பொருள் ஆவி நுமக்கே கொடுத்தன, இனி என்மேல் குறை சொல்ல வேண்டாம். அதாவது தெரியாமல் செய்வது தப்பு, தெரிந்தே செய்வது தவறு. இதற்கு காரணம் மனம். மனத்திற்கு காரணம் இந்திரியமாகிய ஐம்புலன். தன்னில் தன் வாக்கு, மனம், காயம் அடங்குவது அடக்கம். அடக்கம் வந்தால்தான் ஒழுக்கம் தானே வரும். தினசரி ஒழுகுவது ஒழுக்கம். இப்படித்தான் செயல்படும் என மனதில் கொள்வது கொள்கை. இந்த வழியாக போனால் நன்று என்று அறிவது நெறி. இவ்வழியாக, அதாவது கண்ணோட்டமாகிய தயவு பெற்று தோத்திரம் கேட்க, இன்சொல் பேசி, பிற துன்பம் தன் துன்பமாக கருதி இவர் செயல்பட்டதால் கல்லாய மனம் கரைந்து பொன்னொழி கூடியது. பொன்னொழி என்பது போதும் என்கின்ற மனமே பொன் செய்யும் மருந்து. மன நிறைவு ஆகணும், எண்ணலை தோன்றக்கூடாது. ஜீவன், இந்த ஜீவாத்மா ஆன்மா பரமாத்மாவாக உலகில் பரமாத்மாவாக இருந்து இந்த உலகில் ஜீவாத்மாக உடல் எடுத்தது ஜீவிப்பதால், அதாவது இந்த காற்றை ஜீவிப்பதால் இது ஜீவனானது. ஜீவன் இயங்கும். அனைத்தையும் இயக்குவோராகிய ஆன்மாவை நாம் அறியாது மனம் மட்டும் செயல்படும். காரணம் காற்றின் இயல்பு அசைதல். அதனால் மனம் அசைந்து கொண்டே உள்ளது. இது மேலே கூறியபடி பிற உயிர் துன்பம் ஏழில் தன் தரத்துக்கு தக்கவாறு என்ன செய்ய முடியுமோ அதை செய்ய உயிரில் உண்டாகக்கூடிய, அதாவது மனதில் உண்டாகக்கூடிய 8 இரண்டும் அகலும். அதாவது விருப்பு வெறுப்பு, 1 2, உறவு பகை, தாங்கல் விடுதல், ஏங்கல் சலித்தல், சாதல் பிறத்தல், ஓதல் உணர்தல், இருள் ஒளி. ஆக இந்த 16 நிலையை துல்லியமாக அறிந்து இறைவனை பற்றிய சத்துவிசாரமும் உயிர்களை பற்றிய பரோபகாரமும் பலகாலம் தினசரி செய்ய செய்ய இல்லறவியல் திருப்தியாகி அந்த இல்லறவியல் நிறைவேறியது சர்க்குரு சிதம்பர ராமலிங்க சுவாமிகள். கடைசியில் நாம் அவர் கூறியபடி வாழ்ந்தால் யாரிடமும் ஈ என்று கேளாமல் நம் தேவைக்கு பென்ஷன் தருவார். 60 வயதிற்கு மேலும் எந்த மாத்திரையும் போடாது, கண் ஆபரேஷன் செய்யாது. சர்க்குரு என்ன என்ன ஆன்மா நெகிழும், அருட்பெருஞ்சோதி அனுபவம் கிடைக்கும். அப்போ அந்த அனுபவம் யாவும் பெற்று மரணத்தை வென்ற ஐயாவை நினைக்க நினைக்க கண்ணீர் பெருக்கெடுத்து ஓடும். இப்போ எதை பற்றிய சிந்தனை, இப்போ நமக்கு எதை பற்றிய சிந்தனையும் செல்லாது. உயிர்கருணையாகிய ஜீவகாருண்யம் செய்ய செய்ய உபகார சக்தி கூடி ஒரு உயிரை உண்டாக்கக்கூடிய ஒளி கூட கூட சுத்தோஷ்ணம் உண்டாகி எல்லா நன்மையும் தோன்றும். உடல், பொருள், ஆவி முதற் பாடலில் கூறி இரண்டாவது பாடலில் செயல்பட வேண்டும் என்று கூறுகிறார். குறை வருமா? ஒரு காலத்திலும் வரவே வராது. நாணை விட்டு உரைக்கின்றவாறு இது கண்டீர் நாயகரே, நான் இனி உன்னை விடமாட்டேன். நாணம் என்பது வெட்கம். வெட்கத்தை விட்டு நான் உன்னிடம் விண்ணப்பம் செய்யும் முறை இது. இறையவரே, நான் இனி உன்னை விடமாட்டேன். காரணம், அப்பா கூறுவதை மகன் கேட்டார். கேட்டதனால் இயற்கை விளக்கம், இயற்கை உண்மை, இயற்கை இன்பம் கிடைத்தது என்றால் யார்தான் விடுவார் அவரை? ஆணை நும் ஆணை தந்தையரே அம்பலத்தவரே. ஆணை என்பது கட்டளை. அருட்பெருஞ்சுதிரைவன் இந்த கட்டளையை பிறப்பிக்கின்றார். என்ன கட்டளை? அருட்பெருஞ்சோதி, அதாவது ஆண் உயிர்கள் யாவும் மன இயல்பு உடையதால் அருட்பெருஞ்சோதி அது பரமாகாச சுரூபராய் பேரறிவு உடையதாக உள்ளது. அதன் இயல்பாகிய இந்த சிதாகாசத்தில் உள்ள ஆன்ம சிற்றணு ஒளி அறிவு வடிவாக எல்லா உயிர்களிலும் நீக்கமர நிறைந்துள்ளது. அந்த ஒளியில் இந்த காற்றாகிய மன இயல்பு உடையதால் இது மனக்காரனாகி பெண்ணாகிய உயிராக உள்ளது. ஆகிய இந்த பெண்ணாகிய மனம் ஆணாகிய ஒளியை காதலித்து, அதாவது மா காதல் கொண்டு அடையணும். எப்படி அடைவதென்று அம்பலத்தவரே என்கின்றார். அம்பலத்தரசே அருள் மருந்தே ஆனந்த தேனே அருள் விருந்தே பொதுநடத்தரசரே புண்ணியனே என்பார். சிற்றம்பலமாகிய புருவமத்தியில் பொருநடம் புரியும் அவரை எல்லா உயிரிலும் நடம் புரிகின்றார் அருட்பெருஞ்சுதிரைவர். இதனை உயரலாம் ஒரு நீ நடம் புரியும் திருப்பொது என அறிந்து உயிர்கள் துன்பம் ஏழில் முதல் துன்பமாகிய பசியை நீக்க உபகாரத்தால் செயல்பட்டால் உபகார சக்தி கூட கூட எல்லா நன்மையும் தோன்றும். இது சர்க்குரு வாக்கு, அருட்பெருஞ்சோதி இறைவனின் வாக்கு. ஆக அருட்பெருஞ்சோதி இறைவர் சர்க்குருவுக்கு என்ன கூறினாரோ சர்க்குரு அதை அப்படியே உலக மாந்தர்கள் உய்ய ஒளியும் மறைவின்றி கூறியுள்ளார். இதை சுத்த சன்மார்க்க பெருநீரை கடைபிடிக்கும் அன்பர்கள் ஒரு காலத்திலும் அவநம்பிக்கை கூடாது. சத்தியமாக 100% நம்பி சர்க்குருநாதர் சொல்லிய ஜீவகாருண்ய ஒழுக்கமே கடவுள் வழிபாடாக்கி ஆண்டவரிடத்த அன்பும் உயிர்கள் பால் தயவும் கொண்டு நாம் பாடுபட பாடுபட நம் துன்பமெல்லாம் குறைந்து நாம் எப்பொழுதும் இன்பமாக வாழ மனக்குறை நீக்கினல் வாழ்வரித்து என்று நமக்கு உறவாக இருப்பார் நம் குருநாதன் சர்க்குரு சிதம்பர ராமலிங்க சுவாமிகள். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி, தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. கொல்லாவிரதம் குலையமலாம் ஓங்க. நல்லோர் நினைத்த நலம் பெறுக. எல்லோரும் வாழ்க சிந்து. திரு அருட்பிரகாச சர்க்குருநாத திருவடிகளே அபயம் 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 அபயம். திருச்சிற்றம்பலம்.